மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு வந்து எங்கள் கல்யாண நாளுங்க. 10 வருஷம் ஆகி போயிடுச்சு நாளைக்கோட. 2015 நவம்பர் கடைசியில் கல்யாணம் ஆச்சு. இப்போ 2025 நவம்பர் 13ஆம் தேதி வந்துச்சு அப்படின்னா எங்களுடைய கல்யாண நாள். ஆமாம், ஐப்பசி 27, 9 வருஷம் முடிஞ்சு 10வது வருஷம் பிறக்குது. அடுத்த வருஷம்லாம் வெள்ளி விழா கொண்டாடிடணும். அடுத்த வருஷம் இல்லை, 20 வருஷத்துல தான் வெள்ளி விழா கொண்டாடுவாங்களோ, 25 வருஷத்தில். நாளைக்கு கல்யாண நாளுன்னு எவ்வளோ பொறுப்பாக நான் பாய் போர்வை அம்பிட்டையும் அலசி வீட்டெல்லாம் அலசி அப்படியெல்லாம் செய்யலான்னு இருந்தேன். ஏன்னா சாமிமலை கோயிலுக்கு போகிறோம், எல்லாமே செஞ்சு வச்சிருன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டு போயிட்டார். பார்த்தா மழை அடிச்சுக்கிட்டு ஊற்றுது. நான் என்ன செய்ய, காலையிலே இப்படி மழை பெஞ்சா ஒரு பச்சரிசி காய வைப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன். பையனுக்கு பிறந்த நாள் ஒரு பூரி ஈரி கேசரி செய்யலாமேன்ட்டு பார்த்தா எல்லாம் அரிசியை கழுவி காய வைக்கலான்னு பார்த்தா மழை பெஞ்சிருச்சு. போர்வைகளை மிஷினில் போட்டால் அது ஒரு பக்கம் ஓடும், அதுவும் இப்போ மழை பெஞ்சு காயாது. இருக்கிற நேற்று காயப்பட்ட துணிமணிகளே இப்படி இருக்குது. சரிங்க, இந்த 10 வருஷம் அனுபவத்தில் எங்கள் வீட்டுக்காரோட நிறைய சண்டை போட்டு நான் எங்கள் அம்மா விட்டு கோச்சிட்டு போயிருக்கேன். அதை வந்து நீங்கள் கோச்சிட்டு கோச்சிட்டு ஓடி போன கதையை சொல்லுங்கன்னு கூட ஒரு அக்கா சொன்னாங்க. ஆமாம், அந்த கதையை இன்றைக்கி சொல்கிறேன். இது எதுக்காக நீங்கள் நல்ல ஒரு கல்யாண நாளை வச்சுக்கிட்டு ஏங்க இது இப்போ சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம கல்யாண வாழ்க்கையில் இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் கவலைகள் நல்லா எல்லாமே சேர்ந்தது தாங்க ஒரு திருமண வாழ்க்கை. இதை வந்து யூடியூப்பில் வந்து இதோட எனக்கு 3வது வருஷம் நான் பகிர்ந்துக்கிறேன். 3 வருஷம் எனக்கு யூடியூப் ரன் பண்ணி, என் பையன் 1 வயசு இருக்கையில் கரெக்டாக நான் யூடியூப் போட ஆரம்பித்தேன். அவனுக்கு இந்த 3வது பிறந்த நாள் வந்துருச்சா, இதோட 3 வருஷம் நான் யூடியூப்பில் வந்து ஆயிடுச்சுங்க. இந்த யூடியூப்லேயும் சரி, எனக்கு என்னுடைய பொது வாழ்க்கையிலையும் சரி, நிறைய ஒரு கஷ்டங்களை தாண்டி தான் நான் ஒரு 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 அளவுக்காவது நான் இப்போ வந்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்து என் கவலைகளை தான் நான் சொல்லுவேனே தவிர, இந்த 3 வருஷ வாழ்க்கையில் நான் என்னைக்காவது யார் மனசும் கஷ்டப்படுற மாதிரி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கள். நான் யாருக்கிட்டையும் பேசுனது இல்லை, அப்படி பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஒரு சந்தோஷத்துல தான் நம்ம எல்லாமே வீடியோ போடுவோம். அது சிலருக்கு தலக்கணமாக தெரிஞ்சால் அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க. கர்வமாக தெரிஞ்சால் அதுக்கு நமக்கு ஒன்றும் செய்ய முடியாதுங்க. காந்தாரி காந்தாரின்னு ஒருத்தர் இருப்பாளாம். பிள்ளை பத்த என்னது அவங்கெல்லாம் பிள்ளை பக்கிறாங்களே, நமக்கு பிள்ளை பக்க முடியலன்னு வயிற்றுல குத்திக்கிறாளாம். கேட்டிருப்பீங்க மகாபாரதத்தில். அது மாதிரி அது நம்மளுடைய இயல்பு தான். நான் கிராமத்தில் வளர்ந்த ஆள், அதான் என்னால் மாற்ற முடியாதுங்க. இப்போ நான் கல்யாணம் முடிச்சு வந்திருக்கிற இந்த டவுனில் இவ்வளோ வசதிகளோட 10 வருஷம் நான் வாழ்ந்திருக்கேன்னா அதுக்கு எங்கள் வீட்டுக்கார் ஒரு முக்கிய காரணம். ஆமாம், என்னை வந்து கல்யாணம் முடிஞ்ச ஒரு 5-6 வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப என் எலியும் பூனையும் மாதிரி தான். எப்போ பாரு சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். கோச்சிட்டு கோச்சிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். எங்கள் அம்மா இருந்த வரைக்கும் என்னைய வந்து வாழ்ந்த பிள்ளைய தாயாருக்கு எடுத்த மாதிரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு பழமொழி இருக்குது, வாழ்கிற பிள்ளைய தாயாரே கெடுத்தாலாம் அப்படின்ட்டு. அது என்னன்னா, நம்ம பொண்ணு இப்போ என் பொண்ணு அப்படின்னா புகுந்த வீட்டில் இப்படித்தாம்மா இருக்கும், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா அப்படின்ட்டு சொல்லி அனுப்புவாங்களாம் அந்த காலத்தில். புருஷன் வீட்டில் சண்டைனாலும் நீ இங்கே வரக்கூடாது, அங்கே தான் இருக்கணும்னு சொல்லுவாங்களாம். ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றுனா, நான் என் வாழ்க்கையை தான் சொல்கிறேன், நான் அடுத்தவங்களை யாரையும் சொல்லலைங்க, என்னோடய வாழ்க்கையில் நடந்ததை தான் சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து, ஏன்னா நம்ம என்ன நினப்போம், நம்ம அம்மாவே நம்மளை வான்னு கூப்பிட மாட்டிக்கே, இங்கேயும் நம்மளை கொடுமைப்படுத்துகிறாங்களேன்ட்டு நம்ம தப்பான முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அம்மாமார்கள் வந்து பரவாயில்ல வந்துரு பார்த்துக்குறோம் பேசிக்கிறோன்ட்டு வான்னு கூப்பிட்டுருவாங்க, நம்மளும் போயிடுவோம். இப்படி வந்து எங்கள் அம்மா வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு டைவர்ஸ் வரைக்கும் போச்சு. இது எப்போன்னா தருண் என் மகன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஒரு 1.5 வயசு இருக்கையில அந்த டைவர்ஸ் வரைக்கும் போனது. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் உடனே இந்த விஷயம் கேட்டு கிளம்பி வந்துட்டார். என் கூட பிறந்த அக்கா வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் போட்டு போட்டு விட்டுருச்சு. இந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து சங்கரியை கூப்பிட்டுக்கிட்டு டைவர்ஸ்க்கு லாயரை பார்க்க போகிறாங்கன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் உடனே கிளம்பி வந்துட்டார். வந்து 2 நாள் 3 நாள் என் கூடயே இருந்தார். இருந்துட்டு அப்புறம் நீங்கள் ஊருக்கு போங்க, நான் மனசு மாறும் வரேன்ட்டு எங்கள் வீட்டுக்காரரை அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நானும் எங்கள் அம்மா ரொம்ப உட்காந்து பேசினோம். எம்மா உனக்கு வயசாகி போயிடுச்சு, நான் வந்து உன் கூடயே இருக்க முடியாது, நீயும் என் கூடயே இருக்க முடியாது, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு உனக்கு வயசாக போயிடும், உனக்கு அப்புறம் என் வாழ்க்கையை நான் நினச்சி பார்க்கணும், நான் ஒரு பிள்ளையாக போயிருச்சு. ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ எனக்கு எங்கள் வீட்டுக்காரே டைவர்ஸ் பண்ணிட்டு நம்ம வேறு ஒருத்தர் கூட வாழ்ந்தோம் அப்படின்னாலும் நம்மளால் இந்த வாழ்க்கையை மறக்க முடியாது. நான் அதுக்கு அடையாளம், நம்ம வாழ்ந்ததுக்கு அடையாளமாக ஒரு புள்ள இருக்குது. அது எல்லார் வாழ்க்கையிலுமே சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். ஆனால் அம்மாமார்கள் தான் புத்தி சொல்லி பிள்ளைகளை வந்து நல்ல வழிக்கு கொண்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மா உட்காந்து பேசி, இன்னமும் எங்கள் ஊரில் என்னைய சொல்லுவாங்க தெரியுமா, பெருமையாக சொல்லுவாங்க. எங்கள் ஊருக்கு நிறைய பேர் என் மகன் வயிற்றுல இருக்கும்போது உனக்கு இந்த பிள்ளை வேண்டாம், நீ கலைச்சிரு, அபாசன் பண்ணிரு, உனக்கு வேறு கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் அப்படின்ட்டு சொந்தக்காரவங்களும் சரி, எங்கள் தெருவில் உள்ளவங்களும் சரி, எல்லாருமே என்னை பிரெயின் வாஷ் பண்ணாங்க. ஒருத்தர் 2 பேர் எனக்கு என்னைய நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நல்ல விரும்பிகள் இருப்பாங்க பாருங்க. நான் க்ளோஸாக பேசுகிறேன், முத்துமாரி அக்காலாம் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அக்காட்ட தான் நான் எதாக இருந்தாலும் சொல்லுவேன். அந்த அக்காட்ட வந்து அக்கா அந்த மாதிரி எனக்கு என் புள்ள முக்கியங்க்கா அப்படின்னு சொல்லும்போது, சங்கரி வேண்டாம், பிள்ளை இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆமாக்கா எனக்கும் அப்படித்தான் அப்படின்ட்டு நாங்களாக ஒரு பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். வாழ்க்கைன்னா அப்படி தான் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்க தான் செய்யும், நீ போ உன் வீட்டுக்கார வீட்டுக்கே போங்கவும். அதோடு வந்து அதுக்கப்புறமும் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதை வந்து நான் தனி கொடுத்தனம் போயிட்டோம் அதோட. அதுக்கு ஏன்னா நம்ம ஒன்றா இருக்கும்போது மாமியாரால் பிரச்சனையோ நாத்தனார்னால பிரச்சனையோ நிறைய பேர் நினைப்பீங்க.
அது நம்ம தனியாக போயிட்டோம் கொஞ்ச நாளே. ஆனால் நாங்கள் ரொம்ப தூரமெல்லாம் போல், ஒரே பக்கத்து தெருவு தான். நடந்தால் ஒரு 2 நிமிஷத்தில் போகிற அளவுக்கு தனித்தனியாக இருந்துக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது நான் அங்கே போவேன், எங்கள் மாமியார் வருவாங்க, அப்படி தான் இருந்தோம். நல்லா தான் இருப்போம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்குள்ளேயே சண்டை வரும். அப்போ தான் நமக்கு ஒரு புரிதல் வரும். அப்போ சண்டைங்கிறது எல்லார் மூலியமாகவும் வரும். குடும்பம்னா எல்லாருமே இருக்கிறது தான் குடும்பம். இன்றைக்கி நான் வந்து தனியாக நிற்கும்போது எனக்கு அந்த ஒரு இது பிரச்சனை, அந்த ஒரு கவலைகள் வருது பார்த்திங்களா? நம்ம மாமியார் இருந்தால், நம்ம கூட இருந்தால் நேரம் நமக்கு ஒத்தையில் இருந்திருக்க மாட்டோமோ, நம்ம மாமனார் இல்லை, நம்ம அம்மா இருந்துருந்துச்சுன்னா நம்மளை வந்து ஒரு இப்போ பிரசவத்துக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு சுந்தருக்கெலாம் நான் ஒத்தையில் இருந்தேன். இப்போ எங்கள் அக்கா வந்துச்சு 3வது பிள்ளைக்கு. அப்புறம் எங்கள் அக்கா பிள்ளை குட்டிகள்னு அதுவும் பார்த்துக்கிறணும். 10 நாள் கழித்து அந்த 2 நாளில் நான் தனியாக தான் இருந்தேன். அப்படிங்கும்போது நம்ம எல்லாத்தையுமே நம்ம உறவுகள் இருந்தால் நம்மளை யாருமே தனியாக விட மாட்டாங்க. நம்ம குழந்த பிறந்து பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா சொந்தக்கார குடும்பம் குட்டி எல்லாம் கூட்டமாக இருக்கும். அதை நம்ம பார்க்கல நமக்கு சங்கட்டமாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம உறவுகளை எப்பயுமே நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் தாண்டி வரணும். இன்னொன்று, பணத்தாலேயே நிறைய குடும்பங்கள் பிரியுது. பணம்னு இருக்கு பாருங்க, அது இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும். உண்மையான அந்த ஒரு அன்பு தான் எல்லாரையுமே ஒரு அளவுக்கு கொண்டுட்டு போகும். இப்போ நாங்களாம் அந்த வீட்டை காலி பண்ணி இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. வீடு கட்டணும்னா அந்த அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணுறோம். ஆனால் அங்கே உள்ள அக்கா இங்கே பாருங்கள், வாழைக்காய் அவங்க வீட்டில் வாழை மரத்தில் வெட்டின ஒரு சீப்பை எனக்காக மறக்கக்கூடாதுன்னு கொடுத்து விட்றாங்க. அப்படிங்கும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய சொந்த பந்தங்களை சேர்த்து வச்சுக்கோங்க. எல்லாருமே வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் வரும். அதை தாண்டி உங்கள் பொண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் மருமகளாக இருந்தாலும் சரி, உங்கள் பொண்ணு மாதிரி நடந்துக்கோங்க. நீங்களும் உங்கள் மகளுடைய வாழ்க்கைகளை யாரும் வீணாக்காதீங்க. என்னைய மாதிரி வயசில் உள்ளவங்க சண்டை சச்சரவாக இருந்தாலும் அவங்க வீட்டில் அன்பாக பாசமாக உட்காந்து பேசுங்க, புரிஞ்சுக்கிருவாங்க. கோச்சுக்கிட்டு யாரும் போகக்கூடாது. எல்லார் வீட்லேயும் ஒரு மருமகளோ மகளோ என்னைய மாதிரி வயசில் யாரோ இருப்பீங்கள்ல, அவங்களுக்காக இந்த பதிவு. 10 வருஷம் ஆயிடுச்சு. இப்போல்லாம் அந்த அப்போ நடந்த சண்டைகளை இப்போ நினச்சா சிரிப்பு சிரிப்பாக வருது. இப்பயுமே அப்போ வஞ்சது எனக்கு கோவம் வரும், இப்பயும் வயிறாரு, இப்போ எனக்கு அது சிரிப்பாக வருது. ஏன்னா அப்போ நம்ம திருப்பி பேச மாட்டோம், இப்போ நம்ம திருப்பி திருப்பி வஞ்சிடுறோமா, அதனால் ஒன்றும் பெருசாக தெரில. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹை பாயிண்ட் கொடுங்க. பாய்.